முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் நான் சொல்லிட்டு உடனே போயிடுறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அதர் சேனல் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. ஸோ அதை கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட அதர் சேனல் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ண போகிறோம். ஸோ என்னடா உட்காந்து வெட்டியாக பேசுவா தானே, அதுவும் கிடையாது. சினிமா நியூஸ் போட போறியா, அதுவும் கிடையாது. இல்லை ரிவ்யூ சொல்ல போறியா, அதுவும் கிடையாது. புதுசாக ஒரு விஷயத்த சொல்ல போகிறோம், உங்களை நேர்லேயே கூட்டு போய் காமிக்க போகிறோம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க, அது சர்ப்ரைஸ். கூடிய சீக்கிரம் நானே அது என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். நீங்க அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய அதர் சேனல் இருக்கு, அந்த லிங்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரம் ஒரு பயங்கரமான ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நல்லா இருக்கு, நல்லா இல்லை, எதெல்லாம் கவர் பண்ணலாம், எதெல்லாம் நல்லா இருக்கும், இதெல்லாம் தப்பா பண்ற, இதெல்லாம் ரைட்டா பண்ற அப்படின்றத நீங்க அந்த சேனல் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
Hi hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரோமன் ரிங்ஸ் திரும்ப வராரா? ஸோ ராவோட புதிய GM Roman ரிங்ஸா? இதை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸுக்கு லுக்யூமியா அப்படின்ற ஒரு டிசீஸ் இருந்தது. இதனால அவரோட யூனிவர்சல் சாம்பியனை வச்சுட்டு என்னால் இதுக்கப்புறம் ஃபைட்டிங் சாம்பியனாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியில போயிட்டாரு. வெளியில போனதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணாரு அப்படின்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸ் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபுட்பால் கிரவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிருக்காரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது அப்படின்னு சொல்லலாம். WWE விட்டு போனதுக்கப்புறம் ரோமன் ரிங்ஸை எல்லா ஃபேன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வெளியில் பார்த்தாங்க. அதே சமயம் அவருடைய தலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணி அவர் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர் நம்ம காட்டுச்சு. ஸோ அது எவ்வளோ அளவுக்கு வைரலாக போச்சு அப்படின்றது நமக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா WWEல வியூவர்ஷிப்பே சுத்தமாக கம்மியாக இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பெரிய ரெஸ்லர் யாருமே இல்லை. பிரான் ஸ்டோமனுக்கு இன்ஜூரி ஆயிடுச்சு. இப்போ என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா WWE ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இப்போ WWE back ஸ்டேஜில் ஒரு பயங்கரமான ஒரு ரூமர் வந்திருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இது ஒரு பயங்கரமான ரூமரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளில வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. WWE back ஸ்டேஜில் நடந்த ஒரு ரூமர் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பேக் ஸ்டேஜில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரோமன் ரிங்ஸை எப்படியாவது WWEல ரால ஒரு ரா ஜெனரல் மேனேஜரா ஆக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணதா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரூமர் வந்திருக்கு. ரோமன் ரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் ஃபுல் செக்அப் பண்ணணும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டைம்லாம் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா WWEக்கு இப்போ வந்தாலும் எந்த ஒரு ஃபைட்டும் பண்ண போறது கிடையாது. அவர் WWE விட்டு போனது நான் வந்து ஃபைட்டிங் சாம்பியனா இருக்க முடியாது அப்படின்ற அந்த ஒரே காரணத்தினால தான் அவர் WWE விட்டு போனாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் பேக் ஸ்டேஜில் பேசினதாகவும் ரோமன் ரிங்ஸை எப்படியாவது கூப்பிட்டுட்டு வந்து ரா ஜெனரல் மேனேஜர் ஆக்கிடணும், ஸோ வாரத்துக்கு ஒரு வாட்டி அவர் வந்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மாசத்துல ஒரு 2 ரா இல்ல 3 ராக்கு வந்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி பேசி ரோமன் ரிங்ஸை நியூ ரா GM ஆக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய ரூமர் போய்கிட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நேத்துல இருந்து இந்த ரூமர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி ராவோட புதிய ஜெனரல் மேனேஜர் யாரு அப்படின்ற ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா போய்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்ட் ஆங்கிள் இல்ல, ஆக்டிங் ஜெனரல் மேனேஜரா வந்து பாத்தீங்கன்னா பேரன் கார்பன் தான் இருக்காரு. இப்போ புதுசா GM போட போறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது ரோமன் ரிங்ஸா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு ரூமர் போய்கிட்டு இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரோமன் ரிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரா GM வருவாரா? அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரா GM வந்தா ஓகேவா அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ரூமரா போகுமா இல்ல ரோமன் ரிங்ஸ் ரா GM வருவாரா அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி இன்ஜுரி ஆனவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா டேனியல் பிரையன் இந்த மாதிரி அவர் திரும்பவும் ரெஸ்லே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் WWE வந்து பாத்தீங்கன்னா அவரை ஸ்மாக் டவுன் GM மாத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஓரளவுக்கு கியூர் ஆகி இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெசல் பண்றாரு. அதே மாதிரி பேஜ் ஸ்மாக் டவுன் GM இருக்க பேஜ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் இன்ஜுரி ஆயிருக்கு. ஆனா இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஓரளவுக்கு கியூர் ஆயிருக்கு, அவங்களும் ரிட்டர்ன் ஆவாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில ரோமன் ரிங்ஸை கொண்டு வந்தா அவருக்கும் சீக்கிரம் கியூர் ஆகும், அவரை திரும்பவும் WWEல காமிக்கலாம். ரோமன் ரிங்ஸுக்கு WWEல ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ இதன் மூலியமா WWEக்கு ஏகப்பட்ட வியூவர்ஷிப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி WWE plan பண்றாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரோமன் ரிங்ஸ் ரா GM வருவாரா இல்ல வரமாட்டாரா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை வந்து கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. நிறைய HD இமேஜஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன், கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு RKO போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.